இளங்கோத கிளாஸுக்கு வெளியே நீ சந்திப்பியா?
இல்லப்பா.
சந்திச்சா இந்த கடிதத்தை அவர்கிட்ட கொடு, இல்ல பியூனுகிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லு.
சார்.
சாரதா, இங்க நிக்காதே, என்கிட்ட பேசாதே, போயிடு.
சார், உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல சார். என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நேத்து நான் ஆசையா ஓடி வந்தேன். என்னை கண்டதும் உங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டீங்க.
உன்னை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் வந்தேனே ஒழிய உன்னை சந்திக்கணும் பேசணுங்கிற ஆசையில வரல. நீ எப்படி வெளியே வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். காரணம், உன்னை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு உங்க அப்பா கண்டிப்பா உத்தரவு போட்டிருக்காரு.
உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறீங்க. உத்தரவை மீற முடியாம ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க. ஏன் சார் இப்படி கோழையாயிட்டீங்க?
என்னால உன் எதிர்காலம் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
இல்லைன்னா மட்டும் எதிர்காலம் நல்லா இருக்க போகுதா? என்னை பார்க்காம உங்களால இருக்க முடியல, உங்களை நினைக்காம கூட என்னால இருக்க முடியல.
நான் வர்றேன்.
நில்லுங்க, எங்க அப்பா அந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
உங்க அப்பா கொடுத்த லெட்டரா இல்ல நீ எழுதுன லெட்டரா?
என் நிலைமையை எழுதி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க அனாவசியமா குழப்பிக்காதீங்க. நான் முடிவா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ எந்த எதிர்ப்பையும் உங்களால தாங்க முடியும்னா என்னாலேயும் முடியும்.
சாரதா,
என்னங்க இது, யாரா பார்க்க போறாங்க?
யார் வேணாலும் பார்க்கட்டும், எனக்கு கவலை இல்லை.
என்ன சொல்றீங்க?
நீ எனக்கு மனைவியாக போற, அதைத்தான் உங்க அப்பா எழுதியிருக்கார். சாரதா,
என்னடா கழுத ஒரே வருத்தமா இருக்கிற?
பின்ன என்னங்க, இந்த வீட்டுல வர வர சந்தோஷமே இல்லாம போச்சு. அம்மா என்னடானா உம்முன்னு போறாங்க, நீங்க என்னடானா கம்முன்னு உட்கார்ந்துக்கிறீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது. ஜம்முன்னு ஊரை பார்க்க போறேன்.
டேய் கழுத, இங்க வாடா. சந்தோஷம் தானே வேணும். நான் ஒரு மந்திரம் போட்டேனா சந்தோஷம் தானா வந்துரும்.
போடுங்க.
போடட்டுமா? ஓ கிரீம் ட்ரீம் ஹரீம் சோ மந்திரக்காரி. மெதுவாமா மெதுவாமா, உன் பலத்தை என்கிட்ட காட்டாதம்மா. அப்பா வயசாயி போச்சுல. லட்சுமி லட்சுமி பாப்பா வந்துட்டா ஆர்டிஸ்ட் கொண்டா.
இந்த மந்திரத்தை எப்போ போட்டிருந்தா பாவம் பாப்பா தினம் அழாம இருந்திருக்கும்.
சும்மா இருடா. ஏம்மா, உன் திடீர் சந்தோஷத்துக்கு என்ன காரணம்?
அப்பாவுக்கு தெரியாத சந்தோஷமா?
டேய் குழந்தை, இளங்கோ சரியில்லடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடா, யாராவது ரகசியமா கடிதம் எழுதுனா அது மத்தவங்க கிட்டயா படிச்சு காட்டுறது? அப்படி இருந்தா ஒரு பெண்ணு எப்படிடா காதல் கடிதம் எழுதும்? சாரதா வாங்க. ஏமா, உன் ஆசைய நான் எப்படியும் நிறைவேற்றி வைக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா.
அதே மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை நீ தான் பூர்த்தி செஞ்சு வைக்கணும்.
சொல்லுங்கப்பா, செய்யறேன்.
சொல்லட்டுமா? சொல்லிடுவேன். நீ என்ன கூடிய சீக்கிரம் தாத்தாவாக்கணும். நீ ஏன்டா சிரிச்ச?
பாப்பா விஷயம் புரியாம போறேன்னு நினைச்சு சிரிச்சேன்.
டேய் குழந்தை, பாப்பாவுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது.
என்னடி பாத்துட்டே நிக்கிறேன்? வேலையை கவனி. இந்த பூவெல்லாம் எடுத்து போடு. லட்சுமி, அந்த தலைகாணி எடுத்து சரியாவே. சரிம்மா. என்னங்க இது சிரிச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க எழுந்துருங்க, வீட்டுக்கு போங்க. பசங்க எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க.
நான் வரேன். நான் வரேன். சீக்கிரம் வந்துரு.
என்னென்ன உட்கார்ந்துட்டே இருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, போயிட்டேன். டேய் குழந்தை, வா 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 வா.
வாங்க தம்பி, வாமா.
என்னடி ராத்திரி மயக்கம் என்ன தீரலையா?
சீச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சாரதா சாரதா, ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி ஏதாவது சொல்லுடி.
அதுல என்ன இருக்குது சொல்றதுக்கு?
என்னடி இப்படி சொல்ற? அதுலதான் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. சொல்லுடி, ராத்திரி எத்தனை மணிக்கு பெட்ரூமுக்கு போன? முதல்ல அவர் உன்னை என்ன செஞ்சாரு?
உன் கைய பிடிச்சாரா இல்ல காலை பிடிச்சாரா?
சொல்லுடி சொல்லுடி.
ராத்திரி நேரத்து ரகசியம் என்னடி, ஒன்றானவோ மனங்கள் பார்த்தது எத்தனை கேட்டது எத்தனை உண்டானவோ சுகங்கள்.
ராத்திரி நேரத்து ரகசியம் என்னடி, ஒன்றானவோ மனங்கள் பார்த்தது எத்தனை கேட்டது எத்தனை உண்டானவோ சுகங்கள். பால் பழம் குடித்தாரோ பசியில்லை என்றாரோ, ஆரம்பம் செய்ததும் அடிக்கடி அழைத்ததும், ஆரம்பம் செய்ததும் அடிக்கடி அழைத்ததும் நீயோ அவர் தானோ, ஆடையை பிடித்ததும் மார்பினில் விழுந்ததும் நீயோ அவர் தானோ,
ஆடையை பிடித்ததும் மார்பினில் விழுந்ததும் நீயோ அவர்தானோ.
ராத்திரி நேரத்து ரகசியம் என்னடி, ஒன்றானவோ மனங்கள் பார்த்தது எத்தனை கேட்டது எத்தனை உண்டானவோ சுகங்கள். பூவானது உன் வாழ்வடி, தேனானது ஓர் நாளடி. பூவானது உன் வாழ்வடி, தேனானது ஓர் நாளடி. நடந்தது ஓரிரவு அடி முடிந்தது தேன் நிலவு, நடந்தது ஓரிரவு அடி முடிந்தது தேன் நிலவு. நான்கு கால்கள் ஓரிடம் நாளை இன்னொரு ஆயிரம். ராத்திரி நேரத்து ரகசியம் என்னடி, ஒன்றானவோ மனங்கள் பார்த்தது எத்தனை கேட்டது எத்தனை உண்டானவோ சுகங்கள். மான்விழி சிவந்ததடி வாயிதழ் வெளுத்ததடி, ஆனந்த உலகத்தில் நீ கண்ட நடனங்கள் ஒன்றா இல்லை இரண்டா சொல்லடி.
மான்விழி சிவந்ததடி வாயிதழ் வெளுத்ததடி, ஆனந்த உலகத்தில் நீ கண்ட நடனங்கள் ஒன்றா இல்லை இரண்டா.
ஆலிலை மேகலை பூஜைகள் நாளையும் உண்டா இன்னும் உண்டா?
ஆலிலை மேகலை பூஜைகள் நாளையும் உண்டா இன்னும் உண்டா?
நினைவுகள் முழுவதும் தீர்ந்ததா சொல்லு,
நினைவுகள் முழுவதும் தீர்ந்ததா இல்லை நிலவினில் பஞ்சனை தேய்ந்ததா?
ராத்திரி நேரத்து ரகசியம் என்னடி, ஒன்றானவோ மனங்கள் பார்த்தது எத்தனை கேட்டது எத்தனை உண்டானவோ
சாரதா, எப்ப புறப்படுறதா உத்தேசம்?
எங்கப்பா?
இது என்னம்மா கேள்வி? கல்யாணம் ஆன உடனே பொண்ணு எங்க போவாங்க?
புருஷன் வீட்டுக்கு.
என்னப்பா அப்படி கேக்குறீங்க? எனக்கு எங்க அப்பா வீடு ஒண்ணுதான், என் புருஷன் வீடு ஒண்ணுதான்.
அது எப்படிமா ஒண்ணாக்க முடியும்? பெத்தப்பன் கல்யாணம் தான் பண்ணி வைக்கலாம். அதுக்கு பிறகு அவங்க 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 வழியை பார்த்துக்க வேண்டியதானே. என்னடா குழந்தை,
புறப்பட வேண்டியதாங்க. இதை ஏற்கனவே நம்ம முடிவெடுத்த விஷயம்.
என்னண்ணே நீங்க பேசுறது உங்களுக்கே நல்லா இருக்க?
என்ன பேசுற நீ? கல்யாணம் ஆன பிறகு மாப்பிள்ளை வீட்டோட இருந்தா அது நல்லா இருக்குமா? அவர் சம்பாதிக்கல, பொண்டாட்டி அழைச்சிட்டு போய் தனி கொடுத்தன நடத்த வேண்டியதான மரியாதை.
கேட்டுக்கிட்டீங்களா பாயிண்ட? புறப்படுங்க புறப்படுங்க நாங்க எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது?
நீ சும்மா இருப்பா. என்னங்க இது? அப்படியே அவங்க புறப்படுறா கூட வீடு ஈடு பார்க்க வேண்டாமா?
வீடு பார்க்கணுமா? நீ என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசுற? நான் தான் சாரதா பேருக்கு ஒரு புது பங்களாவே வாங்கியிருக்கிறேனே.
தேங்க்யூப்பா.
நல்ல வேளை நான் பயந்தே போயிட்டேன்.
நீங்க எல்லாத்துக்கும் பயப்படுவீங்க. நாங்க சும்மா ஒரு நாடகம் நடத்தணும் மாப்பிள்ளைக்கோசரம்.
ஏன் மீனாட்சி, என் மகளுடைய சந்தோஷத்தை தவிர இந்த உலகத்துல வேற என்ன இருக்குது? அவளுக்காக நான் எதையுமே செய்வேன்னு உனக்கு தெரியாதா? மாப்பிள்ளை, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்னங்க சொல்றது, சாரா சொல்ற முடிவு தான் என் முடிவு.
அதுக்குள்ள சாரதா, இதாம்மா உன் வீடு. உள்ள எல்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்பா பார்த்து வாங்கினதாச்சே, தப்பா இருக்குமா?
மாப்பிள்ளை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மாமா பார்த்து குடிசையில இருக்க சொன்னாலும் நான் இருக்க தயார்.
அப்படி எல்லாம் சொல்லிடாதீங்க. ஒரு நாள் பேச்சுக்கு நீங்க சொன்னா கிணத்துல கூட விழுவேன்னு விழுன்னு சொல்லிட்டாரு.
நீங்க என்ன பண்ணீங்க?
விழுந்தனே கால்ல.
அப்பா, வீடு ரொம்ப நல்லா இருக்குப்பா.
வீடு மட்டும் இல்லம்மா, சமையல் சாமான் உட்பட எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஆமா, வாய்க்கு ருசியா சமையல் செஞ்சு இளங்கோ ஐயா காலேஜ்ல இருந்து வந்த உடனே ரெண்டு பேரும் லட்சணமா உட்கார்ந்து.
அது எப்படி முடியும் குழந்தை? நான் காலேஜுக்கு போக வேண்டாம்.
ஏமா, நீ படிச்சு முடிச்சிட்டு உத்தியோகத்துக்கா போற? நீ மாணவியாவும் இளங்கோ ஆசிரியராகவும் ஒரே காலேஜில் இருந்தா அது மத்தவங்க படிப்புக்கு இடைஞ்சலா இருக்காது?
ஏங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாமா சொல்றது உண்மைதான்.
பாப்பா தனியா இருக்குமே நீங்க கவலைப்படாதீங்க. இந்த பாப்பாவுக்கு இந்த குழந்தை துணை.
நீயா உன்னை விட உங்களுக்கு வேற தொல்லையே வேணாமே. அம்மா, நான் போய் லட்சுமி அனுப்புறேன்.
பாப்பா லட்சுமி உம்முன்னு இருப்பா. நானே இருக்கட்டா?
வாடா.
பாப்பா பாப்பா.
பாத்தியா சாரதா, காதல் பறவைகளை?
சரி வாங்க, அவங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா நாம ஏன் இங்க நிக்கணும்?
மனிதர்கள் தான் அப்படி சாரதா, பயந்து பயந்து மறைஞ்சு மறைஞ்சு காதல் பண்ணுவாங்க. பறவைகள் அப்படி இல்லை, பலர் முன்னாடியே கூடி குலாவுறதை நாம பார்க்கலாம்.
அதுக்காக நாமும் இங்கே இருப்போம் சொல்றீங்களா? வாங்க அத்தா, எங்க அப்பாவோட புத்திசாலித்தனத்தை பாத்தீங்களா?
என்ன?
நீங்க ஒரு இலக்கிய ரசிகருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த சகுந்தலையோட சிலையை இங்க வாங்கி வச்சிருக்காரு.
அது மட்டும் இல்ல சாரதா, அவர் புத்திசாலித்தனம். காதலின் சிறப்புக்கு எடுத்துக்காட்டா விளங்கிய சகுந்தலையை படுக்கை அறையில வச்சதுக்கு காரணம் அவள மாதிரி நீயும் கணவன் மேல காதல் கொள்ளணுங்கிறதுக்காகத்தான்.
அப்படின்னா
பயப்படாதே, அந்த துஷ்யந்தன் பிரிஞ்ச மாதிரி நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்.
அத்தா, இத பாத்தீங்களா?
சாரதா, என் வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா அமையும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனம் புரியாத மகிழ்ச்சி, என்னன்னு சொல்ல முடியாத ஒரு பாசம் உன் மேல எனக்கு ஏற்பட்டிருக்கு. உன்னை பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல.
எனக்கு மட்டும் இல்லையாத்தா, எல்லாரும் நான் அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் நம்புறது இல்லை. இப்போ நான் அதை நம்புறேன்.
ஏன் அப்படி?
ஏன்னா ஓர் அழகன், நல்ல கவிஞன் என் கணவன்.
சாரதா, உனக்கு தாலாட்டு பாட தெரியுமா?
தெரியுமே, ஆனா நேரம் வரணும்.
அங்க பாத்தியா, கடல் என்ற தாய் கரைங்கிற தன் மகனை ஆட விட்டு பாட விட்டு எவ்வளவு ஆனந்தமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் நீ ஒரு தாலாட்டு பாடினா பொருத்தமா இருக்கும்.
அலைகளிலே தென்றல் வந்து அசைந்தாடும் ஆனந்தம் என்ன? உறவா சுகமா, உறவா சுகமா. அலைகளிலே தென்றல் வந்து அசைந்தாடும் ஆனந்தம் என்ன? உறவா சுகமா, உறவா சுகமா.
பறவை இசை பாடுவதும் உறவா சுகமா? பறவை இசை பாடுவதும் உறவா சுகமா? எங்கும் ஆனந்தம் பாடும் இயற்கை, இன்பப் பாட்டென்று பாடும் இளமை, இங்கு நான் பாடும் தாலாட்டு புதுமை. அலைகளிலே தென்றல் வந்து அசைந்தாடும் ஆனந்தம் என்ன? உறவா சுகமா, உறவா சுகமா? அவளே சுகம் கேட்பதில்லை, அதுதான் பெண்மை. அவளே சுகம் கேட்பதில்லை, அதுதான் பெண்மை. அவள் துணையோடு வாழ்வது இன்பம், அதை சுகமாக செய்வது மஞ்சம். இதை நான் சொல்ல நேர்ந்தது துன்பம். அலைகளிலே தென்றல் வந்து அசைந்தாடும் ஆனந்தம் என்ன? உறவா சுகமா, உறவா சுகமா?
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
பாப்பா புளித்துள்ளது, பாப்பா புளித்துள்ளது. எங்க நான் வர்றப்பவே சொல்லல.
ஏமா?
இல்லப்பா, ஸ்வீட்டு.
ஓ ஸ்வீட்டா. ஏமா மாப்பிள்ளை எங்கம்மா?
காலேஜ் போயிருக்காருப்பா.
மாப்பிள்ளை காலேஜுக்கு போயிட்டா உனக்கு தனியா இருக்கிறது கஷ்டமா இருக்கும்ல?
இன்னும் எத்தனை நாளைக்கு? ஒரே வருஷம் 2ஓட 1 3ஆ சேர போது ஊடு கலகலன்னு இருக்கும். பொழுது போறதே தெரியாது இல்ல பாப்பா.
அப்பா, நான் காஃபி கொண்டு வரேன்.
வேண்டாமா, இப்பதானே சாப்பிட்டு வந்தோம்.
எங்க சாப்பிட்டோம்?
அம்மா, முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன்.
பாப்பா காஃபி போட்டு வச்சிருக்கிறியா? இனிமேல் கலக்க போறியா?
வாடா,
அப்பா, புஸ்தகத்தை வச்சுட்டீங்க.
அதை நீயே வச்சுக்கமா.
குழந்தை பிறக்கிறதுன்றது அவ்வளவு சுலபமான விஷயமா? குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு சொல்லி பெத்துக்காதே பெத்துக்காதேன்னு அங்கங்க போர்டு எழுதி போட்டுருக்காங்க. ரேடியோ திருப்பினா பெத்துக்காதே, அண்ணாந்து பார்த்தா முக்கோணம். என்ன பண்ண சொல்றீங்க?
இருக்கிறவங்களுக்கு தாண்டா அந்த கட்டுப்பாடு, இல்லாதவங்களுக்கு என்னடா? நான் கேட்கறது ஒண்ணே ஒண்ணு, அதுக்கே வழி இல்லையடா.
ஐயா, இந்த காலத்து ஜோடிங்கெல்லாம் எப்பவுமே தேன்நிலவை கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க. குழந்தை ஒண்ணு பிறந்து போச்சுன்னு வச்சுங்க, அது நொய்யா நொய்யா நச்சு நச்சுன்னு பண்ணிட்டே இருக்கும். இதெல்லாம் தொந்தரவு தானே?
குழந்தை அவங்க அப்படி நினைக்கிறதுக்கு நியாயமே இல்லை. ஏன்னா எனக்கு வேற சந்ததி இல்லைங்கிறது சாரதாவுக்கு நல்லா தெரியும். நான் ஒரு பேர குழந்தைய பாக்குறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறது அவ உணராம இல்ல. இருக்கட்டும், மீனாட்சி போயிருக்கிறா, நல்ல செய்தியோட வருவான்னு நினைக்கிறேன்.
வாங்கம்மா.
சாரதா எங்க மேல இருக்காளா?
இல்லைங்கம்மா, ஐயாவோட வெளியே போயிருக்காங்க.
எங்க போயிருப்பாங்க?
இன்னைக்கு மட்டும் இல்ல, தினம் இதே வேலை. அம்மா ட்ரெஸ் பண்ணி வீட்டுல தயாரா இருப்பாங்க. ஐயா வந்து வெளியே அழைச்சிட்டு போயிடுவாரு. எங்கேயாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு ராத்திரி நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவாங்க.
அப்போ சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லு.
அதுக்கு பஞ்சமே இல்லம்மா. அம்மா சாதம் ஊட்டி விட்டாதான் ஐயா சாப்பிடுவாரு. அவங்க உடம்பு தேய்ச்சி விட்டாதான் குளிப்பாரு. 2 நிமிஷம் மேல இல்லைன்னா சாரதா சாரதான்னு 20 தடவை கூப்பிடுவாரு.
ஏண்டி, அவ முழுகாம இருக்காளா உனக்கு தெரியுமா?
இல்லைங்கம்மா, அவங்க வீட்டுக்கு விளக்காகி இன்னைக்கு 4வது நாள்.
பின்ன என்னதான் பண்றாங்க? கல்யாணம் இவ்வளவு நாள் ஆகுது.
இதோ வந்துட்டாங்க.
எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன்.
வீட்டுல ஏதாவது விசேஷம் உண்டா?
இங்க ஏதாவது விசேஷம் உண்டான்னு பார்த்துட்டு போதான் வந்தேன். லக்ஷ்மி, சித்திக்கு காஃபி ஏதாவது குடுத்தியா?
இல்லம்மா.
சீக்கிரம் போய் கொண்டு வா. போ, உட்காருங்க சித்தி.
இப்ப அவளுக்கு என்ன வயசாயிடுச்சு? இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு அவளுக்கு குழந்தை பிறக்கத்தான் போகுது. அதுக்காக நீங்க இப்படி வருத்தப்பட்டு ஏன் உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
உடம்பு எப்படி போனா என்ன, மனசுக்கு நிம்மதி இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சந்தோஷத்துக்காக ஒரு 4-5 வருஷம் பொறுத்து தான் குழந்தை பிறக்கட்டுமே அவங்க நினைச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்தா போல நம்ம அரசாங்கத்துல சலுகை பண்ணி கொடுத்திருக்காங்க. 5 பைசாவுக்கு 1.
குழந்தை. ஏன் மீனாட்சி, சாரதா உனக்கு மக முறைதானே? பச்சையாவே என்ன விஷயம்னு கேட்டுடேன்.
அதுக்கு அவசியம் இல்லைங்க. நீங்க வருத்தப்படுற மாதிரியே அவளும் குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறாளாம். எப்ப பார்த்தாலும் உம்முன்னு இருக்கான்னு லக்ஷ்மி சொன்னா.
அப்படின்னா அவளுக்கு புத்திர பாக்கியமே கிடையாதா?
பதட்டப்படாதீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. யாரா ஒரு நல்ல ஜோசியரை பார்த்தா எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
நீ சொல்றதும் நல்ல யோஜனை தான். ஏண்டா குழந்தை, யாரா நல்ல ஜோசியரே?
குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், கோட்டையை கட்டி ஆள்ற யோகம், சர்வ யோகமும் நிறைஞ்ச ஜாதகம் ஆச்சே. இந்த ஜாதகத்துக்கா குழந்தை இல்லைன்னு சொல்றேன்?
எந்த ஜாதகத்துக்கு தாங்க குழந்தை இல்லை?
ஆறாவணமான சத்ரு ஸ்தானத்துல செவ்வா உச்சம் பெற்றுட்டான். புத்திரஸ்தானத்துல சனி நீச்சமாயிட்டான். யாரோ உங்க பொண்ணு மேல சூன்யம் வச்சிருக்கான்.
சூன்யமா? ஜோசியரே, இதுக்கு என்ன பண்றது?
பரிகாரத்துக்கு ஆள் பார்க்க வேண்டியதுதான். ஏன்னா சனி கேதுவ பார்க்கறான், கேது ராகுவ பார்க்கறான்.
இப்ப நாங்க யார பாக்குறது?
மலையாள மாந்திரீக மணிமந்திர சக்கரவர்த்தி சங்கரநாயருக்கு கதியோ அடோ ஞாபகம்.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, എന്താ ഇത് കയ്യിൽ കട്ട്? என்னிடத்தில் உண்மை പറയണു.
എന്താണ്?
எந்த குட்டி பின்னால் போய் கை உடைച്ചു?
അല്ലല്ലോ, ഇത് കുട്ടിയല്ലോ.
எந்த കുട്ടിയല്ലോ, പിന്നെ എവിടെ കൈ ഉടച്ചു? ചേട്ടാ നിങ്ങൾ പറയൂ.
ഒന്നുമില്ല തകച്ചി, എന്റെ കോഴിക്കോട് ഗോവിന്ദനെ വീട്ടിലെ മാമ ശൂന്യ വെച്ചു. അത് അയാൾക്ക് തിരിഞ്ഞു പോച്ചു. അതിനകത്താലെ 4 റൗഡിയെ വിട്ട് കൈ ഉടച്ചിട്ട.
ഇതെന്താ? എന്താ ഇത്?
അയ്യോ, പൂജയ്ക്ക് പുഷ്പം തന്നെ.
ഇത് പുഷ്പം. ഇതെന്താ?
ഇതല്ലോ ഈ മൊട്ട ഗോപുരത്ത് മോഹിനിയല്ലോ. അത് കേട്ടു.
മൊട്ട ഗോപുരത്ത് മോഹിനി കേട്ടു. ഈ സൈത്താൻ വാങ്ങി കൊടുത്തോ? ദാ ഞാൻ നിങ്ങളെ കൊല ചെയ്യും.
ഞാനും
എന്നെ അറിഞ്ചും ആ കുട്ടിയിടം പറഞ്ഞോ?
കുട്ടി എന്താ പറഞ്ഞോ?
அந்த பால்கார பங்கஜத்திடம் ഉൾപാടയും പൂവും വാങ്ങി കൊടുக்கிற നിങ്ങൾ പറഞ്ഞത് ഞാൻ അറിയുന്നല്ലോ.
നീ കേട്ടോ?
ഞാനല്ല, എന്റെ ചേട്ടൻ കേട്ടു. ചേട്ടാ
അടോ ദ്രോഹി, അടോ എന്ന് പറഞ്ഞു?
എന്താ
എന്താ?
എന്താ എന്റെ ചേട്ടനെ എന്ത് ചെയ്യും?
ഞാൻ നശിക്കും,
ഞാൻ ഇടിക്കും. ചേട്ടാ നിങ്ങൾ പോയിക്കോ.
ഇടിക്കും.
ദാ എന്റെ മക്കളെ ഇപ്പോ അഴച്ച് ആ ഉൾപാടിയും കാട്ടി നിങ്ങൾ മാനത്തെ ഞാൻ വാങ്ങുന്നത്.
നാരായണി നാരായണി വേണ്ട, മക്കളെ വിളിക്ക വേണ്ടേ. ഈ പുഷ്പം ഉണക്കെ, ഈ ഉൾവാടി ഉണക്കെ.
അതൊന്നും എനിക്ക് വേണ്ട.
എന്താ കരയണത്?
നിങ്ങൾ എന്നെ മോശം ചെയ്തു.
എന്താ ചെയ്തു?
നിങ്ങൾ എന്നെ കല്യാണം കെട്ടുമ്പോൾ എന്ത് പറഞ്ഞത്?
എന്താ പറഞ്ഞു?
മറന്നോ?
എന്താണ്?
എനിക്ക് സിനിമാവിൽ നടിக்க ചാൻസ് വാങ്ങി കൊടുக்கிறேன். സത്യം പറഞ്ഞ് 8 வருஷம் ஆகுது. സത്യം പറഞ്ഞത് ചാൻസ് വാങ്ങി കൊടുത്തോ?
അല്ലോ അല്ലോ, ഏതോ കൊടുത്തല്ലോ.
8 മക്കളെ താൻ കൊടുത്തത്. ഏതോ കൊടുത്തില്ലല്ലോ. ആ മക്കളെ നിങ്ങൾ ഇവിടെ തന്നെ ഇരിക്കണം. ഞാൻ എന്റെ അമ്മ വീட்டுക്ക് പോകും.
നാരായണി, നീ പോവേണ്ടേ കണ്ണേ.
പോടാ.
നാരായണി പോക വേണ്ടേ?
இப்படி ஒரு காட்சி என்ற படத்தில் இருந்திருக்கும் பட்சத்தில் அப்படம் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கும்.
എന്താ പ്രൊഡ്യൂസറെ?
അയ്യോടാ, സിനിമ എടുക്ക പ്രൊഡ്യൂസറോ?
എന്താ മാധവനായ സുഖമായിട്ടില്ലേ? അവരട്ടെ. ആ ഞാൻ ഞങ്ങൾ പടத்துக்கு ഒരു പേര് വെച്ച് കൊടുത്തോ, ആ പടം എന്നായി?
മിഠായി.
തിരിച്ചെവിടെ വന്നോ?
ഇന്നൊരു കയ്യും ഉടക്കെ തന്നെ.
ശങ്കരഞ്ഞേ, ഞാൻ அந்த படம் வித்து லாபம் കിട്ടി, അത് പോകട്ടെ. പിന്നെ ഇപ്പൊ ഞാൻ പുതുസാ ഒരു പടം എടുക്കും. ഈ പടத்துக்கும் അതേ மாதிரி நீங்கள் பேரு வச்சு കൊടുക്കണം.
അതേ മാതിരി ഔട്ടാകണമോ?
ചുമ്മാ ഇരിക്കണം. പുതു പടം എടുക്കുന്നോ? എന്താ പ്രൊഡ്യൂസർ സാറേ?
ചുമ്മാ
ആ, എനിക്ക് സിനിമ ചാൻസ് വാങ്ങി കൊടുക്കണം. ഇല്ലെങ്കിൽ ഇപ്പോഴേ എന്റെ അമ്മ വീട്ടിൽ പോകും.
ഞാൻ വാങ്ങിത്തരും, ഇരിക്കട്ടെ. മാധവനായ, ഞങ്ങൾ പടத்துக்கு ഞാൻ ഒരു ഹീറോയിനി കൊടുക്കും.
പുതുമുഖമോ? എവിടെ? ഞാൻ വരട്ടെ.
ഭദ്രകാളി ഭദ്രകാളി, ഞങ്ങൾ പുതുമുഖം നോക്കണം. അവിടെ തന്നെ. അരേ നാരായണി.
அடி எந்தடி ராக்கம்மே பல்லாக்கு நெளிப்பு எந்த நெஞ்சம் குலுங்கு நடி. பெரிய கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சானே வலிக்கு நடி. அடி எந்தடி ராக்கம்மே பல்லாக்கு நெளிப்பு எந்த நெஞ்சம் குலுங்கு நடி. பெரிய கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சானே வலிக்கு நடி. ஏ அம்மே ஏ அச்சே ஏ சேச்சி அடி அம்மாயே.
பிரமாதம் பிரமாதம். இந்த சங்கரநாயரே, ഞാൻ ഇപ്പഴേ ഈ കുട്ടിയെ കൊണ്ടിട്ട് പോയി പടத்துக்கு ടെസ്റ്റ് എടുക്കണം.
അയ്യോ, ഞാൻ വരട്ടെ. വരണം വരണം.
അവിടെ ഇരിക്കട്ടെ.
എന്താ
സാറേ, ഞാനും
നിങ്ങൾക്ക് അതൊക്കെ കഷ്ടം.
അമ്മേ, അമ്മേ,
ഞാൻ എവിടെ പോയിന്നാ നിങ്ങൾക്ക് എന്താ? പോ പോ, പോയിക്കോ പോയിക്കോ.
ഓ, ഇത്ര കുട്ടികളും யாராണ്?
സാറേ, എത്ര മക്കളും എന്റെ അക്കാவோட കുട്ടികൾ.
നമ്മണ്ടേ ഇത്തര മക്കളും ഇവൾ പെറ്റത്.
ഓ, 8 കുട്ടികൾക്ക് അമ്മയോ? എന്റെ കഥാനായിക 8 കുട്ടികൾക്ക് അമ്മയെന്ന് ജനങ്ങൾക്ക് தெரிஞ்ச എന്റെ പടം ഓടാது. ഞാൻ വരട്ടെ?
സാറേ, നിങ്ങൾ നല്ലവങ്കൾ കഥ എടുക്കണം.
ഞാൻ പടമേ എടുക്കില്ല.
അയ്യോ സാറേ, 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 ദാ ഇവിടെ കുറച്ച് വരണം, ഇന്നും കുറച്ച് വരണം. ഇവിടെ വരൂ. ഞാൻ നിശ്ചയമായിട്ട് നിങ്ങളെ കൊല ചെയ്യും. 8 വർഷം കഴിച്ച് എനിക്കൊരു സിനിമ ചാൻസ് കിട്ടിയല്ലോ.
തനിച്ച് ഞാൻ നിങ്ങളുടെ അണ്ണനല്ലയോ?
എന്റെ ചേട്ടാ, നീ പോയിക്കോ. എന്റെ ഗുരുവായൂരപ്പാ.